Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸ் கால தாம்பத்திய உறவு கருத்தரிக்க வாய்ப்பு இருக்கா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். காலம் காலமாக நம்பப்படுகிற பல விஷயங்களில் ஒன்று பீரியட்ஸ் நாட்களில் தாம்பத்திய உறவு வைத்து கொண்டால் கருத்தரிக்காது என்பது. இன்னும் சொல்ல போனால் பீரியட்ஸ் நாட்களில் தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்வதை பாதுகாப்பாக நினைத்து பின்பற்றுவோரும் இருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, பீரியட்ஸ் நாட்களில் தாம்பத்திய உறவு வைத்துக் கொள்வது குறித்த சந்தேகங்களும் பலருக்கு இருக்கின்றன. பீரியட்ஸ் நாட்களில் தாம்பத்திய உறவு வைத்துக் கொண்டால் கர்ப்பம் தரிக்கும் வாய்ப்புகள் உண்டா என்ற கேள்வியை அடிக்கடி எதிர்கொள்கிறோம். வாய்ப்புகள் குறைவு என்று வேண்டுமானால் சொல்லலாமே தவிர வாய்ப்பே இல்லை என சொல்ல முடியாது. சிலருக்கு இருபத்தி ஒரு நாட்கள் சுழற்சியிலும் சிலருக்கு முப்பத்தைந்து நாட்கள் சுழற்சியிலுமே பீரியட்ஸ் வரும். இருபத்தி ஒரு நாட்கள் சுழற்சியில் ஓவுலேஷன் எனப்படும் அண்டவிடுப்பானது பதினான்கு நாட்கள் முன்னதாக நிகழும். அதாவது பீரியட்ஸ் ஆனதிலிருந்து ஏழு அல்லது எட்டாவது நாள். இப்படி ஏழு அல்லது எட்டாவது நாளில் முட்டை வெளியே வருகிறது என்ற நிலையில் அந்த பெண்ணுக்கு ஆறாவது ஏழாவது நாட்களில் கூட ப்ளீடிங் இருக்கும் பட்சத்தில் அதுதான் ப்ளீடிங் ஆயிற்றே, கன்சீவ் ஆக வாய்ப்பில்லை என்ற அலட்சியத்தில் தாம்பத்திய உறவு கொள்ள வேண்டாம். முட்டை ரிலீஸ் ஆகிவிட்ட காரணத்தால் அந்த நாட்களில் வைத்துக் கொள்கிற தாம்பத்திய உறவால் கரு தங்கிவிட வாய்ப்புகள் அதிகம். எனவே பீரியட்ஸ் நாட்களிலுமே கருத்தரிக்கலாம், கவனம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.